கொரோனா பாதிப்பால் இந்தியாவின் ஜி.டி.பி வளர்ச்சி குறைந்தாலும் இந்திய நிறுவன பங்குகளில் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் 10.3 பில்லியன் டாலர்கள் அளவிற்கு முதலீடு செய்துள்ளனர். கொரோனா ஊரடங்கு பாதிப்பால் இந்திய பொருளாதாரம் சரிவை சந்தித்த நிலையிலும் இவை பங்கு மூலதன திரட்டலில் அதே அளவிற்கு பாதிப்பை ஏற்படுத்தவில்லை என்று பங்கு சந்தை வட்டார தகவல்கள் கூறியுள்ளன. 2020ஆம் ஆண்டில் பங்கு வெளியீடு மூலம் 31 பில்லியன் டாலர் முதலீட்டை இந்திய நிறுவனங்கள் ஈர்த்து சாதனை படைத்துள்ளன. கடந்த 8 மாதங்களில் 5 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு 1.5 பில்லியன் டாலர் அளவுக்கு பங்குகளின் மதிப்பு சராசரியாக குறைந்துள்ளது. என்றாலும் பெரும்பாலான வங்கிகள் பங்கு வெளியீட்டின் மூலம் 13.68 பில்லியன் டாலர்கள் முதலீட்டை ஈட்டியுள்ளன. அதனைத் தொடர்ந்து மின் மற்றும் எரிசக்தித்துறை 7.05 மில்லியன் டாலர்களும் நுகர்வோர் பொருட்கள் 3.41 பில்லியன் டாலர்களும் ஈட்டியுள்ளன. நாட்டிலேயே அதிகபட்சமாக ஜூன் மாதத்தில் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் 7 பில்லியன் டாலர் முதலீட்டை ஈட்டியுள்ளது. ரியல் எஸ்டேட் நிறுவனங்களை பொறுத்தவரை கொரோனா தொற்றுக்கு பின் வீடுகளுக்கான தேவை இயல்பு நிலைக்கு திரும்பும் என ஆலோசகர்கள் அடையாளம் கண்டுள்ளனர். வரும் வாரங்களிலும் மாதங்களிலும் பங்குகள் மூலம் முதலீட்டை திரட்டுவது அதிகரிக்கும் என எதிர்பார்க்கலாம். இதனால் பல்வேறு துறைகளில் வளர்ச்சியை ஏற்படுத்தும் என்றும் வங்கிகளில் முதலீடு அதிகரிப்பது தற்போதைய கஷ்டமான சூழ்நிலையில் இது வங்கிகளுக்கு வரப்பிரசாதம் என்றும் பல்வேறு நிதித்துறை வல்லுநர்கள் கூறியுள்ளனர். வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இந்திய பங்குகளை வாங்கும் போக்கு தொடர்ந்து அதிகரித்து வருவதாகவும் ஆகஸ்ட் வரையிலான 3 மாதத்தில் இந்தியாவிற்கு வெளியே இருந்து மட்டும் 10.3 பில்லியன் டாலர்கள் அளவிற்கு முதலீட்டாளர்கள் புதிய பங்குகளில் முதலீடு செய்துள்ளதாகவும் நல்ல செய்திகள் வந்துள்ளன.